rishabam rasi ரிஷபம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத் யோகத்தின் காரணமாக 2025 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நிகழ்ந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த விஷயங்கள் அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக அமைகிறது என்று துல்லியமாக ஆராய்ச்சி செய்து சற்று சுருக்கமாக பார்ப்போம். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்ட துவக்கத்திலேயே அதீதமான பிரம்மாண்டமான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரிய புதாதிபத்தி யோகத்தை இனிதாக வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ராஜகிரகமான சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சுக்கிர பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் என்பது மிகவும் பலமான இடமாக அமைகிறது என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்க்கை பெற்றிருப்பது கடைசி காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி முதல் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு மாறுகிறார். அதன் பிறகு புதன் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் தனித்து சுபத்துவத்துடன் பலமாக பயணிப்பார். ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னதாக இருக்கக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தால் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புதன் பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதாதிபத் யோகம் ஏற்படுவதன் காரணமாக மிகச்சிறப்பான அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஏனெனில் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்று கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு நீங்கி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணிக்கிறார். புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் விரைவில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவார். இந்த தருணத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அமைப்பு காரணமாக மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகள் நீங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் மறையும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் நீங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் இனிதாக ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய மிகச்சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக கருதப்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நட்பு கிரகமாக புதன் பகவான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பதும் அவர் பலமாக ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சூரியனோடு புதன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத் யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதும் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான காரிய தடை, தாமதங்கள், அஷ்டம பாதிப்புகளால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக புதன் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பான நல்லபல நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் எளிதாக நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்டங்களை எட்டில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் காரிய தடை தாமதங்களை நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் சூரிய பகவானுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அதிக அளவிலான ஒளி பொருந்திய மிகச்சிறப்பான கிரகமாகவும் இருக்கிறார். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் மிக எளிதில் முடிக்க வேண்டிய விஷயங்களை கூட சிக்கல்கள் நிறைந்த விஷயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் தற்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பகவானுக்கு பலமான அமோகமான நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் எட்டில் சூரிய புதாதிபதி யோகத்தையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகிய பிறகு தனித்து செயல்பட போவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாய்ப்புகளை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதிர்பாராத விதத்தில் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் ஆனந்தங்களும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அலைச்சல்களும் சிரமங்களும் இல்லாமல் ஆதாயங்களும் அனுகூலங்களும் சந்தோஷங்களும் பன்மடங்கு அதிக அளவிலும் அதிவிரைவிலும் உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் பகவான் உறுதி செய்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய தயக்கங்கள் குழப்பமான நிலைகள் போன்ற மேலும் பல பிரச்சனைகளை புதன் பகவான் நீக்குவதால் மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சூரிய பகவானும் அஷ்டமத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியான உபாதைகள் மனரீதியான தொந்தரவுகள் என ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான நல்லபல அதிர்ஷ்டங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் உங்களை விட்டு நீங்குவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களுக்கு முடிவு ஏற்படக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த முன்கோபம் உணர்ச்சிவசப்படுதல் குழப்பமான மனநிலைகள் என அனைத்தும் நீங்கி அறிவுபூர்வமாக சிந்தித்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக துல்லியமாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை புதன் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த சந்தர்ப்பங்களை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவை விட வரவுகள் பணப்புழக்கங்கள் அதிகமாகவே இருக்கும் என்பதால் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் எதிர்கால நலனுக்காக சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இதுவரையில் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்த பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறுவதோடு மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பதை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார்.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் மனநிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். எனவே உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் நீங்கி நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் மாறுவதற்கான சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்களை விலக்கி ஒற்றுமையை அதிகரித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சற்று அதிக அளவிலான உழைப்பை போட வேண்டிய தருணமாக இருந்தாலும் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பணிச்சுமை மிகப்பெரிய அளவில் குறையும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைவதால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனையை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. திறம்பட அறிவுநுட்பத்தோடு பல்வேறு விதங்களான பணிகளை சாதுரியமாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் யோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை மற்றும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் கடுமையான போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய முயற்சிகளையும் புதிதாக திட்டமிடக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் தன லாபங்கள் அதிக அளவில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளை சூரிய புதாதிபத் யோகத்தின் மற்றும் புதன் பகவானுடைய அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் புதிதாக பல்வேறு விதங்களான பணிகளை நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்படுத்தி அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு கவலை அளித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் மாறுதல்களை மிகச்சிறப்பாக சந்திக்கக்கூடிய தருணமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை ரீதியான விஷயங்களில் எந்தவிதமான மிகப்பெரிய அளவிலான கடினமான முயற்சிகள் இன்றி மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் உங்களை தேடி இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான எண்ணங்களை திட்டங்களை மதிநுட்பத்துடன் அறிவித்திருனோடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் திறம்பட வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வரவேற்பும் செல்வாக்கும் எளிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நுணுக்கமான விஷயங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தாமதங்களை தடைகளை நீக்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிக அளவிலான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு.
rishabam rasi ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் படிப்பு சார்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைகிறது. இந்த சிறப்பான சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் சந்திக்கக்கூடிய தேர்வில் அதிரடியான பிரம்மாண்டமான அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் இந்த தருணத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான விஷயங்களை நன்கு முன்கூட்டியே திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படுவதற்கான அறிவுத்திறன் கண்டிப்பாக புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானால் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற மகசூல்களையும் வருமானங்களையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க முடியும். எந்த காரணத்தை முன்னிட்டும் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளை எளிதில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பகவான் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்ளுவதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் இயலாதவர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், படித்துக் கொண்டிருக்கின்ற குழந்தைகள் என அனைவருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். புதன் பகவான் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார்.